அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ஹிஸ்புல்லாக்கள் உபயோகிச்சுக்கிட்டு இருந்த பேஜர்கள் ஒரே நேரத்தில் சொல்லி வச்ச மாதிரி வெடிச்சு செதறி இருக்கு. அந்த கலவரம் அடங்குவதற்கு முன்பு ஹிஸ்புல்லாக்கள் உபயோகிச்சுக்கிட்டு இருந்த வாக்கி டாக்கி அவையும் இப்போ வெடிச்சு செதறி நூற்றுக்கணக்கான ஹிஸ்புல்லாக்கள் காயமடைந்துள்ளார்கள், பலர் மரணம் அடைந்துள்ளார்கள். சில ஹிஸ்புல்லாக்களுக்கு கையில் விரல்கள் துண்டிக்கப்பட்டு விட்டதாம். இனி துப்பாக்கி ட்ரிகரை அழுத்த முடியாதான், அதுதான் விஷயம். அவங்களுக்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட் கொடுக்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். கோமனியை வாக்கி டாக்கி வெடிக்குதுன்னு தெரிஞ்சதுமே இருந்த அத்தனை walkie talkie, cellphone, pager, tablet, laptop, digital watch, digital clock, digital calculator எல்லாத்தையும் தூக்கி போட்டு எரிக்க சொல்லிட்டாராம். எந்த எலக்ட்ரானிக் கேட்ஜெட்டும் இனிமேல் நமக்கு வேண்டாம்ப்பா, கேலண்டு சொன்ன மாதிரியே பழைய கற்கால வாழ்க்கைக்கு நம்ம திரும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு தெரியலையே. இந்த நொண்டி முடம் குருடன் செவிடன் மொன்ன மூக்கை இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி நாம போரில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாராம். நேத்தன் அண்ணனுக்கு சிரிப்பு தாங்க முடியலையாம். வாய் விட்டு சிரிச்சு எத்தனை நாளாச்சு. அயத்துல்லா கோமனி இப்ப தீப்பெட்டியை பார்த்தா கூட அலறாராம், எங்க அது வெடிச்சிடுவான்னு. பலருக்கு காது பக்கத்துல படுகாயம். உன்னை எவன்டா காது பக்கத்துல பேஜரை வைக்க சொன்னான்? அதுதான் வாய் பேசாத. ஓவர் சார்ஜ் போட்டதுல பேட்டரி வெடிச்சிருக்கும் போல. தைவான் கம்பெனியில இருந்து வாங்கின பேஜர் சப்ளை பண்ணது ஒரு ஏபிசி என்ற ஹங்கேரி கம்பெனியாம். சீன மொபைல்னா கூட வெடிக்கும்னு சொல்லலாம். ஹங்கேரியுமா சீனா மாதிரி ஆயிட்டான். அப்போலோ கம்பெனி நல்ல கம்பெனி ஆச்சேன்னு தான் ஆர்டர் கொடுத்தோம். அவன் நடத்துறது வெடிமருந்து தொழிற்சாலைன்னு இப்பத்தானே நமக்கு தெரியுது அப்படின்னு கோமனி சொல்றாரு. செல்போன் சார்ஜ் போடும்போது வெடிச்சு பார்த்துருக்கோம், பேஜர் வெடிக்கிறத இப்பதான் பார்க்குறோம், இப்பதான் கேள்விப்படுறோம் அப்படின்னு அதை தயாரித்த கம்பெனி சொல்லுது. இப்போ நாம அதை கேட்டுக்க வேண்டியதான், வேற என்ன செய்ய. இந்த காலத்துல எவன்டா பேஜரை வாங்குறான்? யோசிச்சா பேஜரில் தான் ஹேக் பண்ண முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதுவும் போச்சா? பெரிய கமாண்டர்லேருந்து குட்டி கமாண்டர் வரைக்கும் இதைத்தான் இத்தனை காலமும் உபயோகிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்பெல்லாம் வெடிக்காத பேஜரு அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பிறகு வெடிக்குதுன்னா இதில் ஏதோ விஷயம் இருக்குது. பேஜரில் குறுஞ்செய்தி தான் அனுப்ப முடியும். பேஜர் டு பேஜர் மெசேஜ் சேஃப்னு சொன்னான்னு அதை போய் நம்ம வாங்கினோம். இப்படியா மோசம் பண்ணுவது? இந்த காலத்தில் தான் எவனுமே எஸ்எம்எஸ் அனுப்புறதே இல்லையே, எக்ஸப்ட் ஹமாஸு.
இனி புறா காலில் துண்டு சீட்டை கட்டி விட வேண்டியதுதான், அதான் சேஃப். சூப்பர் மார்க்கெட்டில் ஒருத்தன் காய்கறி வாங்கிட்டு இருக்கும்போது பேஜர் வெடித்து பொத்துன்னு விழுவது அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருக்கு. அது இணையதளத்தில் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி இடுப்பில் தொங்க விட்டவன், செஸ்ட் பாக்கெட்டில் வச்சவன், பேண்ட் பாக்கெட்டில் வச்சவன், பட்டக்ஸ் பாக்கெட்டில் வச்சவன் எல்லாருக்கும் வச்ச இடத்துல பொத்துக்கிட்டு போச்சே. உங்கள் அப்பனா வந்து அதுக்கு வைத்தியம் பண்ணுவான். வடிவேலு மாதிரி கமந்தடிச்சு படுத்துக்கிட்டு வெண்ணி உத்தரம் கொடுக்க வேண்டியதான். ஆஸ்பத்திரி எங்கும் ஒரே கூக்குரலாக இருக்கப்பா. நியூஸ் எடுக்க போக முடியுது. மூவாயிரத்துக்கும் அதிகமான ஹிஸ்புல்லாக்களுக்கு காயமாயிருக்கு. அது எப்படி மாப்பிள்ள பேஜருக்குள்ள வெடிமருந்தை வச்ச? இப்போ கேட்டால் நீ சொல்ல மாட்ட. ஹமாஸ்கள் ஒளிஞ்ச பிறகாவது சொல்லுவியா இல்லையா? பேஜரை தயாரித்து அனுப்புனவனுங்க உள்ளார வெடிமருந்தை வச்சு அனுப்பியிருக்கானுங்க திருட்டு பயலுக. அப்போ வாக்கி டாக்கியும் இல்லை வெடிச்சு செதறி இருக்கு. இது நம்ம கையே பாம்பா மாதிரி கொத்துன மாதிரி அல்லவா இருக்கு. நீ எந்த குகைக்குள்ள வேண்டுமானாலும் இருந்துக்கோ, நான் ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புனா நீ க்ளோஸ் அப்படின்னு இல்லை சொல்றான் இந்த இஸ்ரேலு பைய. சுண்ணாம்பு டப்பி மாதிரி ஒரு டப்பியை இடுப்பில் சொருகிக்கிட்டு போகும்போதே ஈரானிய பாட்டிகள், டேய் என்னடா வெத்தலையை எடுக்காம வெறும் சுண்ணாம்பு டப்பியை மட்டும் எடுத்துட்டு போற அப்படின்னு கேட்டாங்க. நமக்கு அப்போ கூட சந்தேகம் வரலையே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இந்தியாவில் யூஸ் பண்ணிக்கிட்டு தூர போட்ட டிவைஸ் தான் இந்த பேஜர்னு சொல்கிறது. இதை வச்சுக்கிட்டு நாங்கள் படாத பாடு படுறோம். யாராவது உதவிக்கு வரானுங்களா? இருபத்தி மூணு கன்னிமாரை தொட முடியாத அளவுக்கு கவட்டிக்கு இடையில காயமடைஞ்சவங்க பல பேர். நம்ம கஷ்டம் எவனுக்கு யா தெரியுது? ஹிஸ்புல்லாக்கள் மொபைல் ஃபோனும் யூஸ் பண்ண முடியாது. இப்போ இருக்கிற இடத்த அதை வச்சு ட்ராக் பண்ணி கண்டுபிடிச்சிருவான் இந்த இஸ்ரேல் பையன். டேபு, லேப்டாப்பு, செல்ஃபோனு, மொபைலு எல்லாம், மொபைல் ஃபோனு எல்லாம் இப்போ யூஸ்லெஸ் ஆகிடுச்சே. இனி ஸ்டாலின் டெக்னிக்கை யூஸ் பண்ண வேண்டியது தான். துண்டு சீட்டில் எழுதி தான் காலம் தள்ளணும் போல இருக்குது. எவனுக்குமே தெரியாத விஷயம் பூராவும் இந்த யூதனுக்கு தெரிஞ்சிருக்கு. கண்ணு தெரியாமல் போன ஹிஸ்புல்லாக்கள் எல்லாம் இனி பூவாக்கு என்ன பண்ணுவாங்க? அலுமினிய தட்டு தான் கதியா? அணு ஆயுதம் யூஸ் பண்ணால் கூட இந்த அளவுக்கு டேமேஜ் வந்து இருக்காது போல தெரியுதே. பலருக்கு கைவிரல்கள் இல்லை, காது மடல்கள் இல்லை, மூக்கு நுனி பலருக்கு கிழிஞ்சு தொங்குது. மோந்து பார்த்துருப்பான் போல. இடுப்பு எலும்பு உடஞ்சு கிடக்கு, வயிறு கிழிஞ்சி இருக்கு, தொடையில பலருக்கு குழி விழுந்துருக்கு. பேஜரை உத்து பார்த்தவன் முகம் எல்லாம் அவிஞ்சு கிடக்குது. இந்த கன்றாவியெல்லாம் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கு, செய்தி போட வேண்டியதாக இருக்கு. பேஜரில் இஸ்ரேல்னு டைப் பண்ணாலே வெடிக்குதாம்ல. லெபனான் சிரியாவில் கூட பேஜர் வெடிச்சிருக்கான். நேத்தன்யாகு ரொம்ப நாளைக்கு அப்புறம் வாய் விட்டு சிரிச்சுட்டாராம் ஹிஸ்புல்லா படுற அவஸ்தையை பார்த்து. ஒருவேளை ஒழுங்கா கடமையாற்றாத ஹிஸ்புல்லாக்களுக்கு ஈரான் கொடுத்த தண்டனையா இருக்குமோ என்று ஜியோ politics தெரிஞ்சவங்க பேசிக்கிறாங்க. பேஜரை வாங்கி கொடுத்ததே அவரு தான். அவர் மேலே சந்தேகம் வரத்தானே செய்யும்.
முகமது டெய்ஃபு, பாப் சுக்கூரு, இஸ்மாயில் ஹனியாவை பாதுகாக்காத இந்த ஹிஸ்புல்லா ஹமாஸுகளுக்கு கொடுக்கும் தண்டனையாக கூட இது இருக்கலாம் இல்லையா? எவனுக்கு தெரியும், அந்த அல்லாவுக்கு தான் தெரியும். கிராதகனை என் நாட்டிலேயே நான் பார்த்துருக்கேன், யமகாதகனை இப்பத்தாயா நான் பார்க்குறேன் அப்படின்னு சுற்றி இருந்தவங்க கிட்ட கோமேனி சொன்னாராம். இப்படி கண்ணில் கண்ட பொருளை எல்லாம் வெடிக்க வைப்பது ஜெனீவா போர் ஒப்பந்த கட்டுப்பாட்டை மீறிய செயல். நேத்தன்யாகுவை இதற்காக போர்க்கைதியாக சிறையில் அடைத்தால்தான் அப்பாவி நாங்கள் வெளியே நடமாட முடியும் என்று புலம்புகிறாராம் அயத்துல்லா கோமேனி. ஐநா செக்ரட்டரி அந்தோனியோ கேட்டரோஸ், இது தீவிரவாதிகளை நிம்மதியாக வேலை செய்வதை தடுக்கும் செயல், they are deeply alarmed அப்படின்னு சொல்லி பாக்கெட்டில் வைத்திருந்த பேனாவை தூக்கி வீசி எரிஞ்சிட்டாராம். அந்த பேனால டிஜிட்டல் டைம் காட்டும் குவாட்ஸ் வாட்ச் இருந்துதான். உயிர் வெள்ள கட்டியாச்சே அவருக்கு. ஐநா ஸ்போக்ஸ்மேன் ஸ்டீஃபன் டுஜாரித் இனிமேலாவது பிணைய கைதிகளை விடுவித்து அமைதிக்கு வித்திடும்படி பயந்தாங்குழி ஹமாஸ் குஞ்சிகளை கேட்டுக்கொண்டுள்ளார். இதுல அல்ஜீரியா நாடு ரொம்ப அரண்டு போய் கிடக்குது. இப்பத்தான் நாங்கள் தேர்தலை நடத்தி முடிச்சுக்கிட்டு ஹாப்பியாக எல்லாருக்கும் எஸ்எம்எஸ் கிரீட்டிங்ஸ் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இந்த நேரம் பார்த்து பேஜர் வெடிச்சது, செல்போன் வெடிச்சதுன்னு சொன்னா பீதி கிளம்பாதா ஐயா? ஊர் மக்களே ரொம்ப அரண்டு போய் மசூதி வாசல்ல மயில் இறகு தடவிக்கிட்டு இருக்காங்க. லெபனான் நாட்டில் முப்பது ஆம்புலன்ஸ் தெற்கையும் வடக்கையும் ஓடிக்கிட்டு இருக்கான். ஆம்புலன்ஸ் டிரைவர் எல்லாம் ஓவர் டைம் வேணும்னு போராடிக்கிட்டு இருக்காங்களாம். ஹிஸ்புல்லாக்களோ இன்னும் ஐம்பது ஆம்புலன்ஸ் எங்களுக்கு வேணும், ஆம்புலன்ஸ் சர்வீஸ் எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைத்து விட்டு கதறுகிறார்களாம். பத்தல்ல ஆம்புலன்ஸ். இப்பெல்லாம் நாங்கள் ஏவுகணைகளை பார்த்து பயப்படுவதே இல்லை, பேஜர் செல்போனை பார்த்து தான் பயப்படுறோம். லெபனான் நாட்டு ரயில்வே கார்டு கையில் வச்சிருந்த வாக்கி டாக்கியை தூக்கி வீசிக்கிட்டு ரயிலை நடுவழியிலே நிறுத்திக்கிட்டு போயிட்டாராம். இதை எங்கே போய் சொல்றது? பெரிய I T company வாசல்ல நின்றுக்கிட்டு இருந்த வாட்ச்மேன்கள் வாக்கி டாக்கியை வீசி எரிஞ்சுக்கிட்டு வேலையை விட்டே ஓடிட்டாங்களாம். நிறைய பேர் பேஜரை ஷார்ட் புட் மாதிரி தூக்கி வீசி எறிந்து விட்டு ஒலிம்பிக்கில் வீசி எறிஞ்சிருந்தா கூட மெடலாவது கிடைத்திருக்கும் அப்படின்னு முணுமுணுத்துக்கிட்டே போறாங்களாம். இஸ்ரேல் மேல குத்தம் சொல்லுவதில் கொஞ்சமும் நியாயம் இல்லை. எதிரிகள் பாக்கெட்டில் வச்சிருக்கும் பேஜர் வாக்கி டாக்கிகளுக்கு உள்ள போய் அவங்களுக்கு தெரியாம வெடிமருந்தை வைக்க முடியுமா? சொல்றதுல கொஞ்சமாவது நியாயம் இருக்கா? இந்த பேஜர்களை வாங்கி அஞ்சு மாசம்தான் ஆகிறது. போரை நிறுத்த ஹிஸ்புல்லாக்கள் செய்யும் தந்திரம் இது என்று அவர்களில் ஒருவன் சொல்கிறான். பேஜர் வெடிச்ச எண்ணிக்கையை விட வாக்கி டாக்கி வெடிச்ச எண்ணிக்கை குறைவுதான். அப்ப இனி எல்லாரும் வாக்கி டாக்கியை யூஸ் பண்ணிக்கோங்க, எங்களுக்கும் வேலை சுலபமா முடியும்ல. காதுகள் தொங்குவதை பார்க்க எங்களுக்கும் ஆசை இருக்காதா? இந்த பேஜர்கள் தைவான் நாட்டு அப்போலோ நிறுவனமும் ஹங்கேரி நாட்டு ஏபிசி நிறுவனமும் இணைந்து போட்ட ஜாயிண்ட் வெஞ்சர் கொலாபரேஷன். இது மாதிரி ஜாயிண்ட் வெஞ்சர் தான் தமிழ்நாட்டுக்கும் வருகிறதாம். இங்குள்ள ஹமாசுகளை காலி பண்ணணுமே. மொசாத்துகள் இந்த ஃபேக்டரிக்குள் தொழிலாளிகள் போல ஊடுருவி இருக்கலாம் என்று சொல்கிறார்கள்.
எங்கேயும் தொழிலாளிகள் உள்ளே நுழையும் போது ஸ்கேனர்கள் வைத்து சோதனையிட்ட பின்புதான் உள்ளே அனுப்புவார்கள். யாரும் அவ்வளவு எளிதில் வெடிமருந்து பொருட்களை உள்ளே எடுத்துச் செல்ல முடியாது. பென்டா எரித்ரிட்டால் டெட்ராநைட்ரேட் என்ற வெடிபொருள் தான் இதற்கு பயன்பட்டு இருக்கிறது. பேஜர் யூஸ் பண்ணும்போது ஏற்படும் வெப்பத்தால் இவை வெடித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. மொசாத்து ஹிஸ்புல்லாக்களின் சப்ளை செயினுக்குள் நுழைந்து விட்டதாக மொசாத்து நுழைந்து விட்டதாக சொல்லுகிறார்கள். இந்த பேஜருக்கு இருபது கிராம் பிஇடிஎன் வெடிபொருளை வைத்தால் போதுமாம். வெடிப்பதற்கு ஐந்து மாதத்திற்கு முன்பு ஆர்டர் போட்டு வாங்கப்பட்ட பேஜர் இப்பத்தான் வெடிச்சிருக்கு. இஸ்ரேலியனுக்கு ரொம்ப தான் பொறுமை, சந்தேகம் வராத மாதிரியே எல்லாம் செய்வான். கேரண்டி பீரியடு தான் பேஜருக்கு இருக்கும்ல, கொடுத்து புதுசு மாற்ற வேண்டியதுதானே என்று ஒரு ஹமாஸ் தலைவன் சொன்னான். அவனை எல்லா ஹமாஸுகளும் பின்னி எடுத்துட்டாங்களாம். ஹமாஸ் ஹிஸ்புல்லா தொலை தொடர்புல டொக்கு விழுந்திருக்கு. அதனால ஹிஸ்புல்லாக்களும் திணறுகிறாங்களாம். ஹமாஸ் குகைக்குள்ளும் பேஜர் வெடித்துள்ளதால் பேஜரை வீசி எறிந்து விட்டு மூலையில போய் பதுங்கி இருக்காராம் யாஹியா சின்வர். மொசாத்து மூளை உள்ளவன்னு நிரூபிச்சிட்டான். ஆனா நீ இதுக்கு நோபல் பரிசு இஸ்ரேலுக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு ஒரு ஹமாஸ் தமாஸ் பண்றான். சரி, நான் மீண்டும் வருவேன் வேறொரு செய்தியுடன். jai hind.